நமச்சிவாய பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி வடிவானவரே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் பரம்பொருளாயானவரே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் எங்கும் ஒளிமயமானவரே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் ஜோதி சுரூபமானவரே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் கருணைய வடிவானவரே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அருட்பெரும் ஜோதியே பாபாவின் திருவடியை போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் குருநாதரே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சத்குருநாதரே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி ரூபமே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் பசான் பாபாவே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் ராமலிங்க சாமியே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் பூண்டி மகானே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நிர்வாண சித்தரே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவலிங்க சாமியே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் காந்தி மகானே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் பசான் பாபாவே அருட்பெரும் ஜோதி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய அருட்பெரும்.